பெண்ணே, நீ அழுவதற்காக படைக்கப்படவில்லை, ஆள்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறாய். பெண்ணே, நீ அழுவதற்காக படைக்கப்படவில்லை, ஆள்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறாய். இன்றைய குணப்படுத்துதல் நற்செய்திக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்? இன்று பாகம் மூன்று, நேற்றைய நாளின் தொடர்ச்சி. கூட்டம் குறைவாக இருந்தாலும் சிந்தனை பெரிதே. இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம், பேதுருவின் சீமோனுடைய மாமியார் காய்ச்சல்ல படுத்து கிடக்குறாங்க. சரியா? இதுதான் நிகழ்ச்சி. காய்ச்சல்ல படுத்து கிடக்குறாங்க. அப்பொழுது சீடர்கள் இயேசுவை அணுகி, பாரப்பா குணப்படுத்தும் சொல்றாங்க. காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று, அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். காய்ச்சல்ல படுத்து கிடக்குறாங்க. இயேசு அவரை தொட்டு தூக்குகிறார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அடுத்து என்ன பண்றாங்க? அவங்க மாமியார் என்ன பண்றாங்க? பணிவிடை செய்தார். இதான் நிகழ்ச்சி. நேற்றைய நாளில் மறையுரை முடித்து திருப்பில் முதல் திருப்பலி முடிந்த பிறகு இரண்டு, ஒரு அண்ணன் ஒரு அப்பா வயதில் வந்து மறையுரையை பற்றி நல்லதொரு உரையாடல், அன்பு மிக்க உரையாடல், ஆறுதல் மிக்க உரையாடல், முன்னேற்ற பாதைக்கான உரையாடல், வாக்குவாதம் அல்ல, அருமையாக இருந்தது. ஆனால் அந்த உரையாடலில் ஒரு வார்த்தை என் நெஞ்சை கிளிர்த்தது. அதுதான் இன்றைய மறையுரை, இன்றைய நற்செய்தி. கூறினேன், ஒரு அன்பியத்திற்கு சென்றேன். அந்த அன்பியத்தில் முப்பது குடும்பங்களில் இருபத்தைந்து பெண்கள் எனக்கு முன்மொழிந்தார்கள், நீங்கள் சொன்னது சரிதான் சாமி. இதை சொன்னதற்கு அந்த தந்தையானவர் அந்த உரையாடலில் கூறுகிறார், பெண்ணுக்கு என்ன தெரியும், இந்த பொம்பளைகளுக்கு என்ன தெரியும்? எழுந்தது அடி வயிற்றிலிருந்து ஒரு ஊண்டு சக்தி. பெண்ணுக்கு என்ன தெரியுமா? என்ன தெரியாது என்று நான் கேட்டேன். இன்னைக்கு நற்செய்தியில காய்ச்சல் விட்டவுன்னு எங்க ஓடுறா? பணிவிடை செய்ய.
நான் எனக்கு காய்ச்சல்னா வந்தா என்ன பண்ணுவேன்? மூடி கடந்து தூங்குவேன். அதே இது வீட்டில் ஒரு தாய், ஒரு அக்காள், தங்கை காய்ச்சலோ ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுட்டு என்ன செய்வாங்க? தொடர்ந்து காலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை பணியாற்றி கொண்டே இருக்கிறாள். பெண்ணுக்கு என்ன தெரியும் என்று, இந்த பொம்பளைக்கு என்ன தெரியும் என்று அவர் கேட்டார். அவருக்கு இன்று நான் பதில் கூறிக்கொண்டிருக்கிறேன். என்ன தெரியாது. அவருக்கு கொடுத்த பதில் இதுவே. இந்த ஊரின் பஞ்சாயத்து தலைவி ஒரு பெண். தமிழ்நாட்டை இரண்டு மூன்று தடவை ஆண்டது செல்வி ஜெயலலிதா, ஒரு பெண். இந்திய நாட்டின் தற்போது முதல் குடிமகள் யாரு? ஒரு பெண். அடுக்கிக் கொண்டே போகலாம். சரி, சீரியஸா போயிட்டு இருக்கு. ஒரு ஜோக்குக்கு வருவோம். கணவன் ஒருவன் மனைவிட்ட காலையில வேலைக்கு போச்சுல சொன்னானா, நீ தான் வீட்டில் சும்மா இருக்கிய, நான் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இரு, சரியா? நான் வேலைக்கு போயிட்டு வாரேன், நீ தான் வீட்டில் சும்மா இருக்கிய, நான் சொன்னதை செய்யணும் சொல்லிட்டு போயிட்டான். மாலை நேரம் ஆகியது. கணவன் திரும்பி வந்த பொழுது பார்க்கிறான், வீடு ஃபுல்லாக தூசி, வீடு ஃபுல்லாக தூசி. சமையல் அறைக்கு செல்கிறான். காலையில் சாப்பிட்ட தட்டு பிளேட்டு எச்சிலாம் துர்நாற்றம், வாடை தாங்க முடியல. பின்பு தனது ஆடைகளை களைந்து போடுகிறான். நேற்று போட்டு அவுத்து போட்ட துணி துவைச்சி போடலை, துர்நாற்றம். பையன்ல பார்த்தா, அப்பா சாப்பாடே இல்லை, பசிக்குது. வந்தது கோபம் இந்த கணவனுக்கு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டில்? தூசியா இருக்கி, சமையல் பண்ணல, பிள்ளையோ பட்டியா கிடக்கு, துணியை துவைக்கல, சமையல் பண்ணல, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்க தானே சொன்னீங்க காலையில சும்மா தானே இருக்க, ஒண்ணுமே பண்ணல, உனக்கு என்ன தெரியும்? அதுதான் சும்மா இருந்து பார்த்தேன். ஒரு நாள் முழுவதும் நான் சும்மா இருந்து பார்த்தேன். தெரிகிறதா அப்பாக்களே, அண்ணன்மார்களே, பெண்ணுக்கு என்ன தெரியும்? பெண்ணுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மாதானே இருக்கிறாள். இல்லை, இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல காய்ச்சல் அவரை விட்டு நீங்கியதும் பணிவிடை செய்தாள். இயேசுவுக்கும் தன்னுடைய சீடர்களுக்கும் எழுந்து நின்று பணிவிடை செய்தாள்.
அவருக்கு நேத்து நான் கொடுத்த இன்னொரு பதில், இன்னைக்கு என்கிட்ட பேச வந்திருக்கீங்களே, இன்று நான் குருவாக இங்கே உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்றால் என் தாய் பீடத்தில் அடிச்சு சொல்லுவேன். இன்று நான் ஒழுக்கத்துடனும் இரண்டாவது வருடமாக முப்பத்தி நான்கு வருட வயது ஆகிவிட்டது, ஒரு குறை கூறாமல் வாழ வேண்டும் என்று குருத்துவத்தில் நான் நன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொல்லி கற்றுக் கொடுத்தது ஒரு பெண், என் தாய். பெண்ணுக்கு என்ன தெரியாது. ஒரு பொம்பளை, இதோட முடிக்கிறேன்னு ரெண்டாவது புதுசு இருக்கு இல்லையா? ஒரு பெண் ஒரு பெண் ஆணிடம் சொன்னாலாம், கடவுள் எவ்வளவு மோசமானவர்னு, கடவுள் எவ்வளவு மோசமானவர், இந்த பிரசவ வலிய பெண்ணுக்கு தான் கொடுப்பாளா, ஏன் ஆணுக்கு கொடுக்க கூடாது என்று ஒரு பெண் ஆணிடம் கேட்டாளாம். அதுக்கு பெண்ணை மதிக்கக்கூடிய, பெண்ணின் மாண்மையை உயர்த்தக்கூடிய, பெண்மையை போற்றக்கூடிய ஒரு ஆண் சொன்னாராம், ஏமா பெண்ணால் தான் அந்த வலியை தாங்க முடியும் என்று கடவுளுக்கு தெரிந்ததோ என்று தெரியவில்லை, ஆதலால் தான் நீதான் சக்தி வாய்ந்தவள் ஆணை விட, ஆதலால் தான் உன்னை தேர்ந்தெடுத்தாள். ஆம் அன்பிற்குரியவர்களை, பெண்மையை போற்றுவோம். பெண்ணே, என் தாய் குலமே, நீ அழுவதற்காக படைக்கப்படவில்லை, ஆள்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறாய். ஆமன்.